بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய கனவான்களே, சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய தொழுகையை ஆரம்பிக்கக்கூடிய தருணத்தில் தக்பீரத்துல் இஹ்ராம், ஆரம்ப தக்பீரை கூறுவதின் மூலமாக அவன் தொழுகைக்குள்ளான் நுழைகிறான். அல்லாஹு அக்பர். அவன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வபரகாத்துஹ் என்று கூறுவதின் மூலமாக தன்னுடைய தொழுகையை விட்டும் அவன் வெளியேறுகிறான். எனவே தொழுகையினுடைய நுழைவாயல் ஆரம்ப தக்பீர், தொழுகையை விட்டும் வெளியேறுவது என்பது சலாம். இந்த ரெண்டு பகுதியும் தொழுகையினுடைய ஆரம்பமும் தொழுகையினுடைய முடிவும். இஸ்லாம் தொழுகையினுடைய பாடத்தில் இந்த ஆரம்ப தக்பீர்ல இருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் பதினேழு விதமான சுண்ணாக்களை நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்குது. பதினேழு விதமான சுண்ணாக்கள், அதற்கு ஹைஆத்து சலாம் என்பதாக அழைக்கப்படுகிறது. ஒரு மனிதன் இந்த சுண்ணாக்களை தன்னுடைய தொழுகையில் கடைபிடிக்கும் பொழுதும் அவனுடைய தொழுகை அழகாக, சிறப்பாக, பூர்த்தியான தொழுகையாக மாறிவிடுகிறது. கண்ணியமானவர்களே, இதனால் இந்த பதினேழு விதமான சுண்ணாக்களை ஒவ்வொரு தொழக்கூடிய மனிதனும் கடைபிடிக்க வேண்டும். ஒரு மனிதன் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறுவதன் மூலமாக தொழுகைக்குள்ளால் நுழைகிறான்.
இந்த ஆரம்ப தக்பீருக்கும் சூரத்துல் ஃபாத்திஹா இதற்கும் மத்தியில் ஒரு முக்கியமான முதன்மை வாய்ந்த தொழுகையின் சுன்னத் இருக்குது. சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்ப தக்பீர், அஊது ஓதுறதுக்கு முன்னால பிஸ்மி சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் கட்டினத்துக்கு பின்னால மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்புக்குரிய ஒரு சுன்னா இருக்குது. கண்ணியமானவர்களே, உண்மையில் இன்று அதிகமானவர்கள் தங்களுடைய தொழுகையை ஆரம்பம் செய்கிறார்கள். அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறுகிறார்கள். தக்பீரை கூறிய அடுத்த கணம் எவ்வளவு வேகமாக அவருடைய தொழுகை முடிவடைகிறது என்று எங்களுக்கு அவதானிக்க முடியும். ருக்குக்கு போறாரு, இஅ்திதாலுக்கு வாராரு, சுஜூதுக்கு போறாரு. அவருடைய தொழுகை சில நிமிடங்களில் முடிவடைகிறது. காரணம் என்னவென்றால், தொழுகையில் கூறப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய சுன்னாக்களை நாம் கடைபிடிப்பது கிடையாது. அதிகமானவர்கள் நாங்கள் வெளிரங்கத்துல பார்க்கும் பொழுது அவர் தொழுகிற மாதிரி ஒரு ஷேப் இருக்குது, தக்பீர் கூறுற மாதிரி ஷேப் இருக்குது, ருக்கு செய்யற மாதிரி இருக்குது. ஆனா தொழுகையினுடைய முக்கிய விடயங்களை அவர் கடைபிடிப்பது கிடையாது. கண்ணியமானவர்களே, எனவே மிகவும் மிகவும் கரிசனை செலுத்தப்பட வேண்டிய ஒரு சுன்னா அதுதான் தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று கூறியதுக்கு பின்னால அவர் நிறைவேற்றப்பட வேண்டிய சுன்னா. இதற்கு துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்பதாக அழைக்கப்படுகிறது. ஆரம்ப துஆ. கண்ணியமானவர்களே, ஜனாசா தொழுகையை தவிர்ந்து அடுத்த அனைத்து தொழுகையிலையும் ஷரீஅத் நம்மவர்களுக்கு இந்த துஆ உல் இஸ்திஃப்தாவை சுன்னத்தாக இருக்குது. ஜமாத்தா தொழுகிறாரு சுன்னத், தனிய தொழுகிறாரு சுன்னத், நஃபிலான தொழுகை சுன்னா, ஃபர்தான தொழுகை சுன்னத். இந்த அனைத்து கட்டங்களிலும் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாவை நம்மவர்களுக்கு சுன்னத்தாக இருக்குது. ஒரே ஒரு தொழுகையை தவிர ஜனாசா தொழுகை. கண்ணியமானவர்களே, இதை தவிர்ந்த அனைத்து கட்டங்களிலையும் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாவை நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். அவருடைய தொழுகையை இது அழகுபடுத்துகிறது, அவருடைய தொழுகையை பூர்த்தியாக்குறது. கண்ணியமானவர்களே, இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ் தான் எங்களோட பாஷையில சொல்லணும்டா நாங்க சொல்லுவோம் வஜ்ஜகத்துன்னு சொல்லுவோம். வஜ்ஜகத்து, அது வஜ்ஜகத்து தான் ஓதோணும் என்று கட்டாயம் கிடையாது. அதிகமான துஆக்கள் இருக்குது. காமன் பேர் துஆவுல் இஸ்திஃப்தாஹ்.
இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹை எந்தெந்த சந்தர்ப்பத்தில் ஓத வேண்டும், எந்தெந்த சந்தர்ப்பத்தில் அதை ஓதுவதை இஸ்லாம் சுன்னத்தாக்கவில்லை. நம்மில் அதிகமானவர்கள் ஓதக்கூடாத சந்தர்ப்பத்தில் ஓதுகிறோம், ஓத வேண்டிய இடத்தில் நாம் ஓத தவறுகிறோம். கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் ஃபுகஹாக்கள் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹை தனி ஒரு சாப்டராக, தனி ஒரு பகுதியாக பேசியிருக்கிறார்கள். அஞ்சு இடங்கள்ல இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்பது சுன்னா கிடையாது. அஞ்சு இடங்கள்ல துஆவுல் இஸ்திஃப்தாஹ் ஓதுவதை ஷரியத் நம்மவர்களுக்கு தொழுகையுடைய பாடத்தில் சுன்னத்தாக்கவில்லை. அதுல முதல் பகுதி நாம் புரிந்து வைத்திருக்கிறோம், ஜனாசா தொழுகையில் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ் கிடையாது. நாங்க வஜ்ஜகத்துன்னு வச்சுக்கொள்வோம். அது என்ன துஆ ஓதணும்ன்றதை நான் கடைசியா நான் சொல்றேன். ஜனாசா தொழுகையில் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ் வஜ்ஜகத்து கிடையாது. ஜனாசா தொழுகை என்பது ஏனைய தொழுகையோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வித்தியாசப்படுகிறது. வெறுமனே நான்கு தக்பீர்கள், அந்த நான்கு தக்பீர்களுக்கும் முறை சொல்லப்பட்டிருக்குது, சலாம் கொடுத்துருவாரு. இதற்குள்ளால் துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்பது வராது கண்ணியமானவர்களே. எனவே முதல் கட்டம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வஜ்ஜகத்து என்பது ஜனாசா தொழுகைக்குள்ளால் சுன்னத்தாக்கப்பட மாட்டாது. முதல் விடயம். இரண்டாவது பகுதி, இதனால தான் சொல்றது, நாங்க தொழுகையை தொழக்கூடியவர்கள் தொழுகையினுடைய அறிவோடு தொழ வேண்டும். தொழுகையோடு அறிவோடு தொழாவிட்டால் உண்மையிலேயே அவர் வெளிரங்கத்தில் தொழுவது போன்றிருக்கும், அவருடைய தொழுகை சீராக இருக்காது. கண்ணியமானவர்களே, ஒரு மனிதர் கடைசி கட்டத்துல துஹருடைய தொழுகையில் கடைசி கட்டம் அஞ்சு நிமிடம் ஏழு நிமிடங்கள் தான் இருக்குது. அசர் தொழுகைக்கு அதான் சொல்ல போறாங்க. இது ஆக முக்கியமான விடயம். அவருக்கு டைம் போயிட்டு ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அசர் தொழுகைக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிடம் ஏழு நிமிடம் தான் இருக்குது. வுது செஞ்சுட்டு மஸ்ஜிதுக்குள்ளால வேகமாக ஓடி வருகிறார். வந்ததுக்கு பின்னால இவர் லுஹருடைய தொழுகையை அதாவாக நிறைவேற்ற வேண்டும் என்றால் கண்ணியமானவர்களே, நாம் புரிந்து கொள்ளணும், அவர் இந்த தருணத்தில் தொழுகைக்குள்ளால் கூறப்பட்டிருக்கக்கூடிய சுன்னத்தான விடயங்களை அவர் நிறைவேற்ற மாட்டார். அவர் நிறைவேற்றினால் தவறு, அது தவறு. அவர் தொழுகையில் ஆரம்ப தக்பீரை கூறினத்துக்கு பின்னால டிரெக்டா பிஸ்மிஸ் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹாக்கு போவாரு. அடுத்தடுத்த ஃபர்துகளை நிறைவேற்றி விட்டு சலாம் கொடுத்து விடுவார். அவர் தொழுகையினுடைய சுன்னாக்களை நிறைவேற்றினால் இந்த இடத்தில் அவர் தொழுகையை விளங்காமல் புரியாமல் தொழுதிருக்கிறார். கண்ணியமானவர்களே, இதில் ஆக முக்கியமான பகுதி துஆவுல் இஸ்திஃப்தா என்பது இந்த சந்தர்ப்பத்தில் சுன்னத் கிடையாது. கடைசி நேரத்துல தொழுகைக்குள்ளால் வந்துட்டாரண்டா. இரண்டாவது விடயம். மூன்றாவது கண்ணியமானவர்களே, இமாம் தொழுவித்துக் கொண்டிருக்கிறார். இமாம் ருக்கூக்கு போகக்கூடிய கடைசி தருணம், சூரா ஓதிக்கொண்டிருக்கிறாரு. நான் தக்பீர் கூறினத்துக்கு பின்னால நான் பார்க்கிறேன், இமாம் ருக்கு சொல்லக்கூடிய தருணத்தில் இருக்கிறார், ருக்குக்கு போகக்கூடிய தருணம், இந்த சூரா ஓதிக்கொண்டிருக்கிறார். எனக்கு தெரியும் இன்னும் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் கூட போகாது, அவர் ருக்குக்கு போயிருவாரு. நான் இந்த சந்தர்ப்பத்தில் முதலாவது எனக்கு வாஜிப் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறது. இவர் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர கூறினத்துக்கு பின்னால அவர் வஜ்ஜகத்தை ஸ்டார்ட் பண்றாரு, அவுதை கூறுகிறார். அதற்கு பின்னால சூரத்துல் ஃபாத்திஹா ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வசனம் கூட போகல, இமாம் ருக்குக்கு போயிருவார்னு இருந்தா இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு வஜ்ஜகத்து என்பது சுன்னத் கிடையாது. அவர் என்ன செய்யணும்? அவர் என்ன செய்யணும்? சூரத்துல் ஃபாத்திஹா தான் அவர் ஓதணும். அவர் சுன்னத்துக்கு போகக்கூடாது. நிறைய பேருக்கு இது நடக்குதா இல்லையா? இமாம நான் கடைசி கட்டத்தில் அடைஞ்சிருப்போம். நிறைய பேர் அழகாக வந்து ஆறுதலாக அல்லாஹ் அக்பர் தக்பீர் கூறிட்டு வஜ்ஜகத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது பிழை. அதையும் தாண்டி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீமை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது பிழை. இமாம் ருக்குக்கு போக போறாரு. தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா என்பது வாஜிப். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாவிட்டால் தொழுகையே கிடையாது. அவர் இந்த சுன்னாக்கள் எல்லாத்தையும் ஒரு பக்கமாக வைத்துட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு அவர் ருக்குக்கு போவார். கண்ணியமானவர்களே, ரெண்டு விடயங்கள். மூன்றாவது கட்டம், நாங்க மஸ்ஜிதுக்குள்ள வாரோம், இமாம் வந்து முதல் அத்தஹியாத்தில் உட்கார்ந்து இருக்கிறார், அல்லது இமாம் வந்து இரண்டாவது அத்தஹியாத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரு. நான் என்ன செய்யணும்? இமாமோட போயிட்டு சேரணும். ஒரு தவறு நடக்குது என்னண்டா, நான் நிறைய பேரை பார்க்கிறது, அவங்க இமாமுடைய கடைசி அத்தஹியாத்தாக இருக்கும், இமாம் சலாம் கொடுக்கறதுக்கு நெருங்கி இருப்பாரு, உது செஞ்சுட்டு வந்து அப்படியே ஒரு பக்கமாக நின்று கொண்டிருப்பாங்க, இமாம் சலாம் கொடுக்க காட்டிலும். இது தவறா பிழையா? தவறா சரியா? இது இது தவறு. இமாம் சலாம் கொடுக்கிறதுக்கு ஒரு செகண்ட் இருந்தாலும் இமாமோடு போய் நாம் இணைந்து விட்டால் எங்களுக்கு ஜமாத்துடைய கூலி கிடைக்கும், ஃபதீலத்துல் ஜமாத் கிடைக்கும். அதிகமானவர்கள் இமாம் சலாம் கொடுக்க காட்டிலும் இருந்துட்டு ஒரு ஓரத்துல போய் தக்பீர் கட்டுவாரு. இது பிழை. இமாம் சுஜூதில் இருந்தாலும் இமாமை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அதுல போய் சேர்ந்து போகணும். இமாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டு சுஜூதுக்கு போங்க. நீங்க தொழுகையோட ஒரு பகுதி எங்களுக்கு கிடைக்குது. நிறைய பேர் வந்து இமாம் வர காட்டில் வெயிட் பண்ணி கொண்டிருப்பாங்க. கண்ணியமானவர்களே, இது ஆகப்பெரிய தவறு. இது நான் அந்த இடத்துல ஜமாத் தொழுகையை நாம் மிஸ் ஆக்குறோம், ஜமாத்துடைய சிறப்பம்சத்தை நாம் மிஸ் பண்றோம். இமாம் கடைசி அத்தகையாத்தில் இருந்தாலும் கூட இமாமோட போய் சேர்ந்து கொள்ளுங்கள்.
தனியா போயிட்டு தொழவானம் நீங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நாம் புரிய வேண்டும், நாம் டிரெக்டாக போயிட்டு இமாமுடைய அத்தஹியாத்தில் அமர்ந்து விட்டு மறுபடியும் எங்களுடைய தொழுகையை தொழுவதற்காக வேண்டி மேலே உயர்ந்து வந்தால் என்னுடைய முதல் ரக்காத் தான். ஆனாலும் கூட இந்த இடத்துல என்ன வராது? வஜ்ஜஹத்து என்பது வராது. புரிஞ்சிச்சா சொல்றது? வஜ்ஜஹத்து வராது, துஆ இஸ்திஃப்தாஹ் வராது. ஐந்தாவது விடயம் கண்ணியமானவர்களே, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டின, தக்பீர் கூறின, நான் கூறின அடுத்த கணம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படி நான் சொல்லிட்டேனண்டா, கூறி முடியும் பொழுது தான் எனக்கு ஞாபகம் வருது, நான் துஆவுல் இஸ்திஃப்தாஹ் ஓத மறந்துட்டேனே, அல்லது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற சூரத்துல் ஃபாத்திஹா நான் ஆரம்பிச்சிட்டேனண்டா, அதுக்கு பின்னால தான் எனக்கு ஞாபகம் வருது நான் வஜ்ஜஹத்து ஓத மறந்துட்டேனே. சரி, நான் மறுபடியும் பேக் போயிட்டு வஜ்ஜஹத்து ஓதுவோம் என்று ஸ்டார்ட் பண்றாரு. இது ஆகப்பெரிய தவறு. நீங்கள் அந்த இடத்தை கடந்து அவுதுவுக்கு வந்துவிட்டால், பிஸ்மிக்கு வந்துவிட்டால், சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு வந்துவிட்டால், மறுபடியும் நீங்கள் பின்னோக்கி, அதாவது முன்னோக்கி அந்த வஜ்ஜகத்தை ஓதுவதை இஸ்லாம் சுன்னத்தாக்கவில்லை. ஏனென்றால் அந்த இடத்தை கடந்து நீங்கள் வந்து விட்டீர்கள். கண்ணியமானவர்களே, இந்த அஞ்சு விடயங்கள் ஆக முக்கியம் துஆவுல் இஸ்திஃப்தாஹுடைய விடயத்தில். நாங்கள் இது தெரியாம தான் உண்மையிலே அதிகமானவர்கள் தங்களுடைய தொழுகை நிறைவேற்றுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இதை தவிர்ந்து மற்ற அனைத்து கட்டங்களையும் ஷரீஅத் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹை நம்மவர்களுக்கு சுன்னத்தாக்க இருக்குது. முதலாவது எங்களோட மனசுல இது வந்துடணும். அடுத்ததாக ஒரு கேள்வி எழும்பும், இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ்ண்டா நாங்க எதை ஓதணும்? கண்ணியமானவர்களே, அதிகமான துஆக்கள் இருக்குது. உண்மையிலே பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைகள் கூட பாடமாக்கி இருப்பாங்க. ஆக பெஸ்டான துஆ தக்பீர் கூறினத்துக்கு பின்னால் ஓதப்பட வேண்டிய துஆ, ஆக பெஸ்டான துஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ நாங்க சொல்லுவோம் வஜ்ஜஹத்துண்டு. இந்த வஜ்ஜஹத்தினுடைய கருத்தை புரிந்து ஓத வேண்டும். ஆழமான கருத்தை கொண்டது. வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த் ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன். சில ரிவாயத்துகள்ல வ அன அவ்வலுல் முஸ்லிமீன் வரும். ரெண்டு மாதிரி சொல்லிடும். வ அன மினல் முஸ்லிமீன் அல்லது வ அன அவ்வல் முஸ்லிமீன். வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத், ஏழு வானங்களையும் பூமிகளையும் படைத்த அல்லாஹ்வின் பக்கம் கிப்லாவை முன்னோக்கி என்னுடைய முகத்தை உன்னின் பக்கம் நான் திருப்பி விட்டேன்.
ஹனீஃபன் முஸ்லிமன், முஸ்லிமான நிலைமையில் வேற எந்த மார்க்கத்தின் பக்கம் நான் சாயாமல் படைத்தவன் அல்லாஹ் பரிசுத்த மார்க்கத்தை நான் பின்பற்றிய நிலைமையில் உன்னின் பக்கம் முன்னோக்கி விட்டேன். வஜ்ஜஹத்து வஜ்ஹி அல்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த் ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன். இறைவா, நான் ஷிர்க் வைக்கக்கூடிய முஷ்ரிக்குங்களுடைய கூட்டத்தை சேர்ந்தவன் அல்ல. வமா அன மினல் முஷ்ரிகீன். இன்ன சலாத்தி, என்னுடைய இந்த தொழுகையும், வனுசுகி, நான் செய்யக்கூடிய அனைத்து விதமான வணக்க வழிபாடுகளும், வமஹ்யாய வமாத்தி, என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய மரணமும், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் தான். லா ஷரீக லஹ், அவனுக்கு நிகராக கூட்டாக எவனும் கிடையாது. வபிதாலிக உமிர்து, இவ்வாறு தான் நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். வஅன மினல் முஸ்லிமீன், நான் ஒரு முஸ்லிம். சுப்ஹானல்லாஹ். இந்த துவாவை கருத்தை விளங்கி நாங்க ஓதுவோம். நாங்க விளங்கி ஓதுறோம். நாங்க அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டு வஜ்ஜகத்து ஓதிட்டு சலாம் கொடுத்துட்டு வெளியே போயிட்டு மாத்தம் செய்யறோம், அவ்வளவுதான். அடுத்த முஸ்லிமும் இல்ல, ஹனீஃபும் இல்ல, ஒன்றும் இல்ல. துவாவுடைய கருத்தை விளங்கணும் நாங்க. ஆக பெஸ்டான துவா. கண்ணியமானவர்களே, இதை மனனம் செய்தவர்கள் தொடர்ச்சியாக ஓதிக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு அழகான துவா இருக்குது. தனியாக தொழக்கூடியவர்கள் இந்த துவாவோட சேர்த்து இதை ஓதிக்கொள்ளலாம், அல்லது அதையும் தனியாக ஓதிக்கொள்ளலாம். நாம் கூட்டாக தொழும் பொழுதோ நீண்ட நேரம் எடுக்கிறதுனால ஓதிக்கொள்றதுக்கு முடியாது. ஆச்சரியமான துவா, சஹீஹ் புகாருடைய ரிவாயத். அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். அல்லாஹும்ம நக்கினி மின் அல்லாஹும்ம நக்கினி அல் ஹதாயா கமா யுனக்க الثوب الأبيض من الدنس. அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயா பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை என்னை பாவங்களை விட்டும் தூரமாக்கி விடு. கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தூரத்தை போன்றோ எனக்கும் பாவத்துக்கும் மத்தியில் தூரத்தை ஏற்படுத்தி விடு இறைவா. மேலும் என்னுடைய பாவங்களை விட்டும் என்னை பரிசுத்தப்படுத்திவிடு. ஒரு அழுக்கான ஆடையை சுத்தப்படுத்தினால் அது எவ்வளவு அழகாக வெண்மையாக மாறுமோ அதே போன்று என்னுடைய கல்வை சுத்தப்படுத்திவிடு. மேலும் என்னுடைய பாவத்தை குளிர்மையான தண்ணீரை கொண்டும் தண்ணீரை கொண்டும் மேலும் நீ பனிக்கட்டிகளை கொண்டும் என்னுடைய பாவத்தை நீ பரிசுத்தப்படுத்திவிடு என்ற இந்த துவாவை நம்ம அவர்களுக்கு ஓதலாம். துவாவுல் இஸ்திஃப்தாஹ் கண்ணியமானவர்களே. எனவே இது வந்து ஆக இம்பார்ட்டன்டான விடயம். படிக்காம உண்மையிலே இது எங்களுக்கு அமல் செய்யறதுக்கு இயலாது. விளங்கி நாங்கள் அமல் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இருபத்தி ரெண்டாவது ஃபிக்ஹுடைய வகுப்பு போகுது. உதுடைய பாடம் முடிஞ்சு தொழுகையுடைய பாடம் போய் கொண்டிருக்குது. கடைசியாக ஆரம்ப தக்பீரை பத்தி நாங்க பார்த்தோம். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் இதனுடைய பிரயோஜனங்களை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தருவானாக.